Welcome back to our channel. So இந்த வீடியோவில் நம்ம என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, என்ன கார் கொண்டு வந்திருக்கோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஒரு ஹூண்டாய் வெர்னாங்க. ஒரு ஒயிட் கலரில் ஒரு பெரிய கப்பல் பார்த்தீங்கன்னா நம்ம கொண்டு வந்திருக்கோங்க. ஸோ இந்த வண்டியை பற்றி தான் டீட்டெயில்ஸ் எல்லாம் சொல்ல போகிறேன். ஒரு லோ பட்ஜெட்டில் பார்த்தீங்கன்னா நம்ம கொண்டு வந்திருக்கோம். ஸோ வீடியோக்குள்ள போகிறதுக்கு முன்னாடி நம்ம சேனலை மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்தோட பெல் ஐகானை கிளிக் பண்ணி ஆளுங்க ஆப்ஷனை போட்டு நம்ம போகிற வீடியோ எல்லாத்தையும் மிஸ் பண்ணாமல் ஒன்று ஒன்றா நீங்கள் பாருங்கள். ஓகேவா? சரி வாங்க வீடியோக்குள்ளே போய் வண்டியோட டீட்டெயில்ஸ் என்ன அப்படின்றத ஒன் பை ஒன்னாக பார்க்கலாம். நம்மளோட சொன்ன வண்டி பார்த்தீங்கன்னா என்ன வண்டி தாங்க. வண்டி ஹூண்டாய் verna செகண்ட் ஓனர் கண்டிஷனில் இருக்குது. 2008 மாடல். சரிங்களா? எஃப்சி இன்சூரன்ஸ் எல்லாமே பார்த்தீங்கன்னா கரண்ட்டில் தாங்க இருக்குது. ஸோ உங்களுக்கு இந்த வண்டி பார்த்தீங்கன்னா ஒரு பியூர் ஒயிட் கலர், ஒரு மில்கி ஒயிட் கலர் பார்த்தீங்கன்னா இந்த வண்டி உங்களுக்கு அவைலபிளாக இருக்குது. சரிங்களா? வாங்க வண்டியோட 4 tyre condition, overall body look பார்த்தீங்கன்னா பார்ப்போம். ஸோ வண்டி இப்போ தான் வந்தனால நான் வாட்டர் வாஷ் எதுவுமே பண்ணாமல் இருக்குங்க. ஸோ வந்தோடனே நம்ம பார்த்தீங்கன்னா சுட சுட வீடியோ போகிறோம். ஒரு டீசல் வேரியன்ட் உங்களுக்கு ஹூண்டாய் verna பார்த்தீங்கன்னா ஒரு டீசல் வேரியன்ட்டு Hyundai Verna 2008 model second owner கண்டிஷனில் இருக்குது. எஃப்சி இன்சூரன்ஸ் எல்லாமே பார்த்தீங்கன்னா கரண்ட்டில் இருக்குங்க. ஒரு லோ பட்ஜெட்டில் ஒரு டீசல் வண்டி, ஒரு செடான் டைப் கார் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு அவைலபிளாக இருக்குது. வாங்க வண்டியோட இன்டீரியர் எப்படி இருக்குது அப்படின்றத பார்ப்போம். நம்ம காரோட இன்டீரியருக்குள்ள பார்த்தீங்கன்னா நம்ம உட்காந்துருக்கோங்க. ஸோ ஏசி எல்லாமே பார்த்தீங்கன்னா ஒரு ஃபுல் கூலிங்கில் தான் இருக்குது உங்களுக்கு வண்டி. சரி இப்போ வாங்க வண்டியில் முதல்ல என்னென்ன இருக்குது அப்படின்னு பார்த்துருவோம். ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல் ரைட் சைடில் பார்த்தீங்கன்னா 4 விண்டோக்கான பவர் விண்டோக்கான சுவிச்சஸ் பார்த்தீங்கன்னா இருக்குது. எலக்ட்ரானிக் பவர் மீட்டருக்கான சுவிச்சஸும் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு இந்த இடத்துல அவைலபிளாக இருக்குது. சென்ட்ரல் லாக்கு எல்லாமே பார்த்தீங்கன்னா வந்துருங்க. வண்டி லைவாக ஓடி இருக்க கிலோமீட்டர் அப்படின்னு பார்த்தீங்கன்னா 1,79,239 கிலோமீட்டர் மட்டுமே ஓடின வண்டி ஒரு வண்டி. சரிங்களா? வண்டி பார்த்தீங்கன்னா பிக்கப் எல்லாமே பார்த்தீங்கன்னா பிரிக்குது. வண்டி உண்மையிலே ஒர்த்துங்க, நல்லா இருக்கு. வண்டியில் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஆட்டோமேட்டிக் கிளைமேட் கண்ட்ரோல் ஏசி உங்களுக்கு இந்த வண்டியில் வந்துருது. சரிங்களா? 2008 மாடலாக இருந்தாலும் ஆட்டோமேட்டிக் கிளைமேட் கண்ட்ரோல் ஏசி வந்துருது. உங்களுக்கு இந்த இடத்துல பார்த்தீங்கன்னா 12 சார்ஜிங் அடாப்டர், சின்ன ஒரு ஸ்டோரேஜ் ஸ்பேஸு, ஏசியை கண்ட்ரோல் பண்ணுறதுக்கான சுவிச்சஸ்லாம் இங்கே இருக்குது. அது இல்லாமல் ஆடியோ சிஸ்டம் போட்டிருக்காங்க. ஆடியோ சிஸ்டம் சவுண்ட்லாம் பார்த்தீங்கன்னா செம்மையாக இருக்குங்க. சவுண்டு கேட்டு பார்த்தோம், சூப்பராக இருக்குது. சரிங்களா? வண்டியோட க்ளோ பாக்ஸ் பாருங்கள். வண்டியோட க்ளோ பாக்ஸ் ஒரு குட்டி க்ளோ பாக்ஸ் பார்த்தீங்கன்னா இருக்குங்க. வண்டியோட சீட் கவர்ஸோட கண்டிஷன், லைவ் கண்டிஷனை பாருங்கள். நல்லா நீட் அண்ட் கிளியராக மெயின்டைன் பண்ணிக்காங்க. வண்டியோட கீழே ஃப்ளோர் மேட் பார்த்தீங்கன்னா இந்த ஃப்ளோர் மேட் போட்டிருக்காங்க. அதுக்கு மேட்சாக பார்த்தீங்கன்னா ஒரு திக் மேட் ஒன்று பார்த்தீங்கன்னா போட்டிருக்காங்க. சரிங்களா? நெக்ஸ்ட் இந்த இடத்துல பார்த்தீங்கன்னா உங்களுக்கு 8 ஹவர்ஸில் வரும்ல, 8 ஹவர்ஸ் i20லாம் பார்த்தீங்கன்னா வரும். ஸோ அந்த மாதிரி கியர் டைப் தான். இங்கிட்ட பிடிச்சி தான் ரிவர்ஸ் போகிற மாதிரி இருக்கும். ஓகேவா? Hand brake. So இந்த இடத்துல ஒரு சின்ன ஒரு ஹேண்ட் ரெஸ்ட் இருக்குங்க. ஃப்ரண்ட்டில் சொல்கிறதுக்கு அவ்வளோதான். இந்த இடத்துல பார்த்தீங்கன்னா உங்களுக்கு கண்ணாடி வைக்கிறதுக்காண்டி, அதாவது கூலிங் கிளாஸ் வச்சுக்கிறதுக்காண்டி உங்களுக்கு இந்த இடத்துல ஒரு சின்ன ஒரு ஸ்பேஸ் கொடுத்துருப்பாங்க. சரி இப்போ வாங்க வண்டியோட அப்பல் சார் நீங்கள் பார்க்கல, இந்த அப்பல் சார் பாருங்கள்.
சூப்பராக இருக்குது. வாங்க வண்டியோட ரியர் போவோம். ரியர் போய் ரியர் சீட் எப்படி இருக்குது அப்படின்றத பார்ப்போம். வண்டிக்கு பின்னாடி பார்த்தீங்கன்னா நம்ம உட்காந்துருக்கோம். ஸோ லெக் ஸ்பேஸ் பார்த்தீங்கன்னா சீட் ஃபுல்லாக தள்ளி தான் இருக்குது. இருந்தாலும் லெக் ஸ்பேஸ் பார்த்தீங்கன்னா ஒரு டீசெண்டான ஒரு நல்ல லெக் ஸ்பேஸ் பார்த்தீங்கன்னா இருக்குங்க. வாட்டர் பாட்டில் ஹோல்டர். பின்னாடி ரியர் சீட்டோட லைவ் கண்டிஷனை பாருங்கள், செம்மையாக மெயின்டைன் பண்ணியிருக்காங்க. இப்போ ஃபேம் இதை நீங்கள் எடுத்து விட்டீங்க அப்படின்னா உங்களுக்கு உள்ளுக்குள்ள ஒரு சின்ன ஒரு ஹேண்ட் ரெஸ்ட் பார்த்தீங்கன்னா இருக்கும். ஸோ பாருங்கள், அதாவது ஒரு சொகுசான ஒரு வண்டி மாதிரி போகுங்க. வா வண்டியோட டிக்கி எப்படி இருக்குது, பூட் ஸ்பேஸ் எப்படி இருக்குன்றதை பார்ப்போம். வண்டியோட பூட் ஸ்பேஸ் பாருங்கள், எத்தாந்தண்டி ஒரு பூட் ஸ்பேஸ்னு. ஸோ கீழே பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஸ்டெப்னி அவைலபிள் தாங்க, பார்த்தாலே தெரியும். உங்களுக்கு அலாய்வில் போட்ட ஒரு ஸ்டெப்னி பார்த்தீங்கன்னா அவைலபிள். அது இல்லாமல் jack lever, jack, wheel spanner எல்லாமே இந்த வண்டியில் அவைலபிளாக இருக்குது. வாங்க வண்டியோட முன்னாடி போயிட்டு வண்டியோட இன்ஜின் ரூம் எப்படி இருக்குன்னு பார்ப்போம். உங்களுக்கு இந்த வண்டியில் பார்த்தீங்கன்னா 4 வீலுமே அலாய் வீல் ப்ளஸ் 1 ஸ்டெப்னி பார்த்தீங்கன்னா 5வது வீலும் உங்களுக்கு அலாய் வீல் தான். ஓகேவா? வண்டியோட இன்ஜின் ரூம் பார்த்தீங்கன்னா பாருங்கள், CRDI engine. வாங்க வண்டியோட இன்ஜின் சவுண்ட் எப்படி இருக்குது அப்படின்றத கேட்போம். இப்போ வண்டியில் பார்த்தீங்கன்னா எக்ஸ்ட்ரா நாய்ஸ், அப்நார்மல் நாய்ஸ் எதுவுமே பார்த்தீங்கன்னா வரலங்க. நல்லா இருக்குது வண்டி, சரிங்களா? வாங்க வண்டிக்கு முன்னாடி போயிட்டு வண்டியோட டீட்டெயில்ஸ் அண்ட் வண்டியோட ப்ரைஸ் என்ன அப்படின்றத பார்க்கலாம். இந்த வண்டியோட interior, exterior, 4 tyre condition and overall body look எல்லாத்தையுமே பார்த்தீங்கன்னா இன்ஜின் சவுண்டு, இன்ஜின் ரூம் எல்லாத்தையுமே பார்த்தீங்கன்னா நீங்கள் பார்த்துருப்பீங்க. டெக்கு முதற்கொண்டு வண்டியோட டீட்டெயில்ஸை ஒன் செகண்ட் நம்ம திருப்பியும் பார்ப்போம். 2008 Hyundai Verna, ரெண்டாவது செகண்ட் ஓனர் கண்டிஷனில் இருக்குது. FC insurance எல்லாமே பார்த்தீங்கன்னா லைவ்ல தாங்க இருக்குது. உங்களுக்கு இந்த வண்டி பார்த்தீங்கன்னா ஒரு top end variant, automatic climate control AC and அது இல்லாமல் உங்களுக்கு 5 வீல் அலாய் வீல் பார்த்தீங்கன்னா வந்துடும். டயர் கண்டிஷன் எல்லாத்தையும் பார்த்துருப்பீங்க. ஸோ இந்த வண்டியோட ப்ரைஸை பார்க்கும்போது வண்டி எங்கே இருக்குது அப்படின்றத பார்த்துருவோம். வண்டி பார்த்தீங்கன்னா திண்டுக்கல் கார்ஸில், திண்டுக்கல்ல இருக்குது, சரிங்களா? திண்டுக்கல்ல திண்டுக்கல் கார்ஸில் இருக்குது. இவங்களோட எக்ஸாக்டான அட்ரஸை பார்த்தீங்கன்னா கீழே டிஸ்கிரிப்ஷனில் கொடுத்துருக்கேன். ஸோ அதை பார்த்து நீங்கள் ஈஸியாக உங்களை விசிட் பண்ணிக்கலாம். இல்லை ப்ரோ எனக்கு இந்த வண்டியில் டவுட்ஸ் இருக்குது, நான் கிளியர் பண்ணணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா உங்களோட ஸ்க்ரீனில் ஒரு நம்பர் தெரியும். அந்த நம்பருக்கு காலையில் 9 மணி தான் நைட் 9 மணிக்கு கால் பண்ணி இந்த வண்டிக்கான டவுட்ஸை பார்த்தீங்கன்னா நீங்கள் கிளியர் பண்ணிக்கலாம் தானா, சரியா? இந்த வண்டிக்கு அவங்க கேட்குற ப்ரைஸ் பார்த்தீங்கன்னா வெறும் 1,80,000 ரூபா தான் கேட்குறாங்க. இது ஃபிக்ஸ்டு கிடையாது, நெகோஷியபிள் தான். நேரில் வாங்க, வண்டி டெஸ்ட் பண்ணி பாருங்க. வண்டி உங்களுக்கு பிடிச்சிருந்தா, வண்டி உங்களுக்கு எந்த மாதிரி இருக்குது பிடிச்சிருந்தா மட்டும் எடுத்துக்கோங்க. ஓகேவா? மெக்கானிக் விட்டு வந்து செக் பண்ணி பார்த்து எடுத்துக்கோங்க. 1,80,000 ரூபான்றது ஃபிக்ஸ்டு கிடையாது, கண்டிப்பாக இதுலேருந்து ஒரு நெகோஷியபிள் கண்டிப்பாக இருக்கும். நேரில் வந்து வண்டி விசிட் பண்ணி பாருங்க. உங்களுக்கு கேமராவில் பார்க்குறக்கும் அதுக்கும் நம்ம வீடியோஸில் பார்த்தீங்கன்னா எல்லாத்தையுமே தெளிவாக தான் காமிக்கிறோம். ஒரு நேரில் வந்து நீங்கள் வண்டி எதை எதெல்லாம் செக் பண்ணுவீங்களோ எல்லாத்தையும் பார்த்தீங்கன்னா நம்ம செக் பண்ணி தான் ஒரு வீடியோ போடுறோம். ஸோ வீடியோட லென்த் இதுவே பார்த்தீங்கன்னா 8 நிமிஷத்துக்கு மேலே வந்துடுது. ஸோ அதனால பார்த்தீங்கன்னா இன்னும் இன்ஜினில் பார்த்தீங்கன்னா ஆயில் தள்ளுது அதெல்லாம் எதுவுமே பார்த்தீங்கன்னா எங்களால் செக் பண்ண முடியல. நீங்கள் நேரில் வந்து உங்களுக்கு வேணுங்கிறத செக் பண்ணிக்கோங்க. ஓகேவா? வண்டி பார்த்தீங்கன்னா ஒரு ஃபேன்சி நம்பருங்க, 0009. சரிங்களா? வாங்க வண்டி வந்து பாருங்கள். வண்டி உங்களுக்கு பிடிச்சிருந்தா எடுத்துக்கோங்க. 1,50,000 ஃபிக்ஸ்டு கிடையாது, நெகோஷியபிள். இந்த மாதிரி நல்ல நல்ல வண்டிகள், நல்ல நல்ல வீடியோஸ்லாம் நீங்கள் நம்ம சேனலில் பார்க்கணும் வாங்கணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ண ஒரு பட்டன் இருக்கும், அதை கிளிக் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பக்கத்தில் பெல்லை கனெக்ட் பண்ணிங்க. ஓகேவா? இந்த வீடியோ பார்த்தீங்கன்னா பண்ணிக்கலாம். லவ் பாப்பா, அடுத்த வீடியோவில் பார்க்கலாம்.